மகாலய பக்ஷம். பித்ரு தேவதைகள் என்பவர்கள் யார்? இது பற்றிய தகவல்களை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். பிரம்மாவுக்கு சில மக்கள் இருந்தார்கள். அந்த மக்களுக்கும் மக்கள் பிறந்திருந்தார்கள். தேவதைகளான அம்மக்கள் ஸ்ரீ ஹரி விஷ்ணுவை ஆராதிப்பதை விட்டுவிட்டு தன்னையே ஆராதனை செய்து கொள்ளும் குணமுடையவர்களாக தரம் குறைந்தார்கள். இதையறிந்த பிரம்மா உங்கள் ஞானம் நாசமாகட்டும் என்று தன் மக்களுக்கே சாபம் கொடுத்தார். அதனால் மிகுந்த மனக்கலக்கத்திற்கு ஆளான பிரம்மாவின் மக்கள் பிரம்மாவிடமே இதற்கு பரிகாரம் கூறுங்கள் என்று கேட்டார்கள். அதற்கு உங்கள் ஞானம்தான் நாசமாகி இருக்கிறதே ஒழிய உங்கள் மக்கள் நல்ல ஞானத்தோடு விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் நீங்கள் ஞானம் அடைய வழி பாருங்கள் என்று சொல்லி அனுப்பினார். சரி, ஞானம் இல்லாமல் எப்படி இருப்பது என்று ஒரு முடிவுக்கு வந்த மக்கள் தன் மகன்களை சந்தித்து ஞானத்தை கேட்டு சிஷ்யர்களாக அமர்கிறார்கள். அவர்களும் ஞானோபதேசம் செய்து சில மாதங்கள் கழித்து சென்று வாருங்கள், ஞானம் அடைந்தீர்கள் என்று சொல்லி அனுப்பி வைக்கும் பொழுது மக்களே சென்று வாருங்கள் என்று சொல்கிறார்கள். அதாவது தன் தந்தையரை பார்த்து மக்களே என்று சொன்னதும் மிகுந்த மனவேதனைக்கு உள்ளாகி பிரம்மாவை சந்தித்து நியாயம் கேட்கிறார்கள். எங்கள் குழந்தைகளே எங்களை பார்த்து மக்களே என்று அழைக்கிறார்கள், இது சரியா என்று கேட்கிறார்கள். அவர்கள் சொன்னது சரியே என்கிறார் பிரம்மா. அதற்கான விளக்கத்தை தொடர்கிறார். நீங்கள் உங்கள் குழந்தைகளை பெற்றெடுத்ததால் தந்தையராகிறீர்கள். அதே சமயத்தில் உங்கள் மகன்களிடம் நீங்கள் ஞானத்தை பெற்றதால் அவர்கள் உங்களுக்கு தந்தை ஸ்தானத்தை உடையவர்களாக ஆகிறார்கள் என்கிறார். மேலும் அவர் ஐந்து பேர் ஒவ்வொருவருக்கும் தந்தையராக விளங்க தகுதியுடையவர்கள் என்ற விளக்கத்தையும் கொடுக்கிறார். உடலை கொடுத்தவன் தந்தை, ஞானத்தை கொடுப்பவரும் தந்தையே. தன்னினும் பெரியவர்களான நம் அண்ணன்கள் யாவரும் நமக்கு தந்தையர். உணவு அளிப்பவர் கூட தந்தையரே. உபநயனம் செய்து வைப்பவரும் தந்தையே என்று விளக்கம் தருகிறார். மேலும் சிரார்த்தம் செய்யும் பொழுது விஸ்வ தேவதைகள் அவர்களுக்கு உரிய பூஜைகளை எல்லாம் முறைப்படி முடித்து பக்கத்தில் ஒரு ஸ்தானத்தை ஏற்படுத்தி அமர்த்தி வைத்திருக்கக்கூடிய பித்ரு தேவதைகளுக்கு பூஜைகளை முடிக்க வேண்டும். அவர்கள் அங்கே ஆவாகனமாகியிருப்பார்கள். அப்பொழுது நாம் வைக்கும் பிண்டத்தில் பித்ரு தேவதைகள் இருந்து கொண்டு நம்முடைய பித்ருக்களுக்கு நாம் படைக்கும் இந்த பிண்டத்தை கொண்டு போய் சேர்ப்பார்கள்.
நம்முடைய பித்ருக்கள் யார் என்பதை அவர்கள் எப்படி அறிகிறார்கள் என்றால், அங்கே நாம் கொடுக்கும் முகவரிதான். அதாவது பெயரையும் கோத்திரத்தையும் சொன்னால் போதும், குறிப்பிட்ட அந்த பித்ருக்களுக்கு இதை உணவாக கொண்டு போய் சேர்ப்பார்கள். ஒருவேளை அவர்கள் மிருகங்களாக இருந்தால் அந்த மிருகம் சாப்பிடும் உணவாக அதை மாற்றித் தருவார்கள். ஒருவேளை ராட்சச ஜென்மம் எடுத்திருந்தால் அதற்கேற்றாற் போன்ற உணவை தருவார்கள். பசுவாக இருந்தால் புல்லாக மாற்றித் தருவார்கள் என்று சொல்கிறது சாஸ்திரம். ஆக மொத்தத்தில் நாம் தரும் பிண்டம் மற்றும் எள்நீர் இவற்றை பெறுவதற்கு பித்ரு தேவதைகள் தான் வருகிறார்கள். அதை வாங்கி பித்ருக்களுக்கு அவர்களுக்கேற்றாற் போன்று தருவது சதுர்முக பிரம்மாவின் மகன்களான தேவதைகள். அவர்கள் தன் குழந்தைகளிடமே ஞானத்தை பெற்றதால் அன்றிலிருந்து பித்ரு தேவதைகள் என்று அழைக்கப்பட்டார்கள். நன்றி.